Hello friends, welcome to S Gopal dairy farm. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையிலேருந்து இன்றைக்கி நம்ம கோபால் டைரி ஃபார்ம்லேருந்து கழுகுமலைக்கு நம்ம ஒரு மாடு கொடுத்துருந்தோம். கழுகுமலையிலேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் நம்ம அண்ணன் ஊர். அங்கே நம்ம இந்த பசுவை கொடுத்துருந்தோம். அப்போ டெலிவரி கொடுக்க போயிருக்கும் போது நம்ம அண்ணன் இறக்குனோடனே மாடை இறக்குனோடனே தண்ணி வச்சுட்டாங்க. நல்லா கோயந்தோடு குச்சி புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு மூணுமே ரெடியாக இருந்துச்சு. மாடு இங்கேருந்து போக முன்னுக்கிட்டே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. போய் வண்டியிலேருந்து இறக்குன வருஷத்தில் உடனே தண்ணியில் விட்டாங்க. மாடு பார்த்திங்கன்னா காலக்கண்ணு விட்டுருந்தது. நம்ம அண்ணனுக்கு ஊர்னு பார்த்திங்கன்னா கரெக்டாக கழுகுமலையிலேருந்து 7 கிலோமீட்ரு. அண்ணன்ட்ட அண்ணன் நேரில் வந்து நாளைக்கு வந்து பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நீங்கள் வண்டியில் ஏற்றி விட்ருங்க, மாடு பிடிச்சிருங்கண்ணே, நம்பிக்கை தானே அப்படின்னு சொன்னார். நம்ம அண்ணன்ட்டு சொல்லி கொடுத்துருக்க பாரு, ஒரு 8 7 15 லிட்டர் 16 லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் மாடு ஒரு 20 லிட்டர் ஷேராக கறக்கக்கூடிய பஸ்ஸு. ஒரு 8 7 15 லிட்டர் 16 லிட்டரு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அவங்க மெயின்டெனன்ஸை பொறுத்து கூடுதலாகவே கறக்கும். அதேமாதிரி மாடு போயிருக்க இடம்னு பார்த்திங்கன்னா நல்லா அருமையான மக்காச்சோளம், அதுவும் பச்சை தீவனம் தான் ஃபுல்லாகவே அந்த மாட்டுக்கு. அதையும் நான் அந்த வீடியோட லாஸ்ட்டு காட்டியிருப்பேன் பாருங்கள். அண்ணன் ஊரில் நல்ல பச்சை, அருமையான பச்சை. அதே மாதிரி அவர் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு போடுறதுக்காண்டி நம்மகிட்ட ஒரு 20 கட்டு வைக்கல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அந்தோடனே அதையுமே நம்ம வண்டியிலே ஏற்றி நம்ம பையங்களுமே கூட போய் டெலிவரி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு 20 கட்டு வைக்கலையும் கொண்டு இறக்கி மாடையும் கொண்டு இறக்கிட்டு 2 டாடேஸில் ஆனால் ஒரு வாடகை வேஸ்ட்டாக போகும், ஒரு 30 கட்டு 40 கட்டு ஏற்றுவோமா அப்படின்னு. இல்லை அவர் போதும் ஒரு 20 கட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்தோடனே ஒரு 20 கட்டு வைக்கலையும் கொண்டு இறக்கி அவங்களுக்கு க்ளீனாக அவங்க தகரத்துலேயே தார்ப்பை போட்டு கொடுத்தாச்சு. இதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு 150 200 கட்டு வைக்கல் இருக்கு. யாரும் தேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அண்ணன் ஊரில் பச்சையை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டா தொலையும் தனி பச்சை தான், அதுவும் மக்காச்சோளம் தான் ஃபுல்லாக. அந்த மாட்டுக்கு இனிமேல் ஃபுல்லாகவே நம்ம வைக்கலே திங்க வேண்டிய வராது. அது ஒரு எமர்ஜென்சிக்காண்டி தான் அந்த வைக்கலே வாங்கி வச்சுருக்காங்க. கழுகுமலை ஊரில் கிளைமேட்டே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல மாடுகள் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நம்ம கோபால் டைரி ஃபார்ம் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல மாடுகளாக வாங்க. நல்ல மாடுகள் ஹெச்எஃப்ல ஜெர்சியில் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ, உங்களுக்கு ஒரு 5 5 10 லிட்டர் கறக்க மாதிரி நம்ம பண்ணையில் மாடு இருக்குது. ஒரு 8 7 15 லிட்டர் கறக்க டைப்லேயும் மாடு இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான மாடு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணையில் இருக்குது.